Zhagaram Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டியை பரிசாக வெல்லுங்கள். தினமும் குலுக்கல் முறையில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ் தேசிய நாட்காட்டி பரிசாக வழங்கப்படும். மேலும் 150 ரூபாய் மதிப்புள்ள 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டி Zhagaram Voice சப்ஸ்கிரைப்ஸ்க்கு மட்டும் வெறும் 99 ரூபாய்க்கே சலுகை விலையில் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு 8122090770.
புத்தாண்டு பிறந்துருச்சு. புத்தாண்டு பரிசா சீனாவும் HMPV அப்படின்ற ஒரு வைரஸை வந்து உலக நாடுகளுக்கு பரிசா கொடுத்துருக்கு. அந்த வைரஸால சீனாவில் பலர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பல உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான செய்திகள் சமூக வலைதளங்கள்ல உலா வருது. ஆனா இப்போ வரைக்கும் சீன அரசு அதை பத்தின எந்த கன்ஃபர்மேஷனுமே கொடுக்கல. உலக சுகாதார மையமும் எந்த அவசர நிலையும் அறிவிக்கல. ஸோ நம்ம அதுக்காக பயப்பட தேவையில்லை. நம்மளுடைய மத்திய அரசும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வைரஸ் இந்தியாவில் வரலை, யாரும் அதனால இது வரைக்கும் பாதிக்கப்படலை, ஸோ யாரும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு மத்திய அரசும் சொல்லியிருக்காங்க. ஆனா தமிழக அரசு வேறொரு நோய் தொற்றுக்காக நம்ம மக்களை எல்லாம் எச்சரிக்கையாக இருக்க சொல்லியிருக்காங்க. ஸ்க்ரப் டைஃபஸ் அப்படின்ற பாக்டீரியல் தொற்று, இதனால் காய்ச்சல் ஏற்படுகிறது. சிலருக்கு நுரையீரல், இதயம், கிட்னி, ஹார்ட் இது எல்லாமே செயலிழக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த தொற்று ரிக்கட்சியா அப்படின்ற ஒரு வகை பாக்டீரியாவால ஏற்படுது. இது வந்து பாக்டீரியல் தொற்று. ஏன் குறிப்பா பாக்டீரியல் அப்படின்னு சொல்றேன்னா, வைரஸ் தொற்று அப்படின்னா அது வந்து நம்மளுடைய எதிர்ப்பு சக்தியை நம்ம தூண்டி விட்டு அதன் மூலமாகத்தான் அந்த காய்ச்சலை குணப்படுத்த முடியும். பாக்டீரியல் தொற்று என்பதை வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்தாலே வந்து சரியாகிடும். ஸோ மக்கள் ரொம்ப பயப்பட தேவையில்லை. ஆனாலும் மக்களை வந்து எச்சரிக்கையாக இருக்க சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா, இந்த தொற்று ஏற்படும் போது இருக்க அறிகுறிகள் சாதாரண காய்ச்சல் போலதான் இருக்குது. காய்ச்சல் இருக்கிறது, தலைவலி இருக்குது, சளி பிடிச்சிருக்க மாதிரி இருக்குது. எக்ஸ்ட்ரா என்னன்னா அரிப்பும் உடல் முழுவதும் ஒரு மாதிரி தடிச்சு போற மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கு. தொடர்ச்சியா 5 நாளைக்கு மேல இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்க அருகில் இருக்கும் மருத்துவமனையை அணுகிறது ரொம்ப நல்லது. அங்க உங்களுக்கான டெஸ்ட் எல்லாம் பண்ணி இதற்கான ட்ரீட்மெண்ட்டை கண்டிப்பா பார்ப்பாங்க. ட்ரீட்மெண்ட் பார்த்தா 1 அல்லது 2 வாரத்திலேயே குணமாகக்கூடிய ஒரு தொற்று தான். அதனால யாரும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு தமிழக அரசு சொல்லியிருக்கு. நான் திரும்பவும் சொல்றேன், இதற்கான அறிகுறிகள் என்னவெல்லாம் அப்படின்னா காய்ச்சல், தலைவலி, சளி, உடல் முழுவதும் அரிப்பு இல்லை தடிப்பு அந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா, தொடர்ந்து 5 நாளைக்கு மேல இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து அருகில் இருக்கும் மருத்துவமனையை அணுகுங்கள். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு வகையான பூச்சி நம்மளை கடிச்சிச்சு, ரிக்கட்சியா அப்படிங்கிற பாக்டீரியாவால பாதிக்கப்பட்ட பூச்சிகள் நம்மளை கடிச்சிச்சு அப்படின்னா நம்மளும் அதனால பாதிக்கப்படுறோம். முதலாவதாக நுரையீரலுடைய மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியும் பாதிக்கப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த தொற்றை பொறுத்தவரையிலும் சென்னை, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், மேற்கு தொடர்ச்சி மலைகள், கிழக்கு தொடர்ச்சி மலைகள் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அரசு தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. இங்கெல்லாம் இந்த தொற்று இப்போதைக்கு நிறைய பேருக்கு இருக்கிறதா வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அவங்க எல்லாம் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வர்றாங்க. அவங்களுடைய உடல் நலத்துல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு அப்படின்னும் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ யாருமே பயப்பட வேண்டாம் அப்படின்றத திரும்ப திரும்ப அரசு வந்து வலியுறுத்திட்டே இருக்காங்க. தேவையில்லாம இப்போ இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கூகுள்ல சர்ச் பண்ணி ஐயோ நமக்கு ஏதாவது ஆயிடுச்சா அப்படின்ற பதட்டம் எல்லாம் இருக்க வேண்டாம். 5 நாளைக்கு மேல இருந்துச்சுன்னா நீங்க அழகா ஹாஸ்பிட்டல் போயிடுங்க. அங்க உங்களுக்கு டாக்ஸிசைக்ளின், அரித்ரோமைசின் போன்ற மருந்துகள், ஆன்டிபயோட்டிக்ஸ் எல்லாம் கொடுக்கப்படும். அப்படி கொடுத்தாங்கன்னா 1 அல்லது 2 வாரத்திலேயே இது சரியாகும் அப்படின்னு சொல்றாங்க. இது வராம நம்ம தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா பூச்சிக்கொல்லிகளை அடிச்சு சுத்தி இருக்க பூச்சியெல்லாம் வந்து கொன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தொற்று நமக்கு இருப்பதை கண்டுபிடிக்கிறதுக்கு IgM ELISA test அப்படின்ற ஒரு டெஸ்ட் பண்றாங்க. அந்த டெஸ்ட் மூலமாக வந்து இந்த தொற்று தான் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா இது சாதாரண காய்ச்சல் மாதிரியே இருக்கும் இல்லையா, அப்ப என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த டெஸ்ட் பண்றாங்க. இந்த டெஸ்ட் பண்ண பிறகு இப்போ நமக்கான ட்ரீட்மெண்ட்ஸை கொடுக்குறாங்க. இந்த தொற்றானது நமக்கு பூச்சிக்கடி அதிலிருந்து வருது அப்படின்னாலும் குறிப்பா வந்து இந்த எலி, அணில் அந்த மாதிரி கொருத்துண்ணிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் மூலமாக தான் அதிகமாக பரவுது. ஸோ அதெல்லாம் வந்து நீங்க கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வீட்டுக்குள்ள எலி, அணில் அந்த மாதிரிலாம் வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதை கொஞ்சம் பார்த்து கவனமா நம்ம வச்சுக்கணும். நான் சொன்ன எல்லா சிம்டம்ஸும் இருந்து சரியான ட்ரீட்மெண்ட் வழங்கப்படலை அப்படின்னா நிச்சயமாக உயிரிழப்புகள் ஏற்படும். உயிரிழப்புகள் ஏற்படாது அப்படின்னு அரசு சொல்லலை. ஒருவேளை நீங்க சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கல அப்படின்னா கண்டிப்பா உயிரிழப்புகள் ஏற்படும். அப்போ நம்ம வந்து யாரையும் குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் உங்களுக்கு 5 நாளைக்கு மேல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஹாஸ்பிட்டல் போயிருங்க. இந்த HMP, சீனாவில இருந்து HMPV virus அப்படின்னு நான் ஒன்று சொன்னேன் இல்லையா, அது வந்து இங்க எதுவும் பரவலை. ஆனாலும் அதற்கான சிம்டம்ஸையும் நான் சொல்லிடுறேன். நமக்கு கோவிடுக்கு இருந்த மாதிரியே சளி, காய்ச்சல், மூச்சு அடைக்கிறது இது எல்லாமே இருக்கு. But it's not COVID, COVID கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம யாரும் அச்சப்பட தேவையில்லை. கோவிட் எப்படி வந்து நம்ம தும்முறது மூலமாகவோ இருமுறது மூலமாகவோ அந்த நபரை தொடுறது மூலமாகவோ பரவுச்சோ அதே மாதிரிதான் இதுவும் பரவுது. இந்த HMPV வைரஸை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள், பிரெக்னெண்டா இருக்கவங்க, கொஞ்சம் வயசானவங்க, இவங்க அந்த இம்யூனிட்டி கம்மியா இருக்கவங்க, இவங்களெல்லாம் தான் இது பாதிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் எந்த டேட்டாவும் நமக்கு வெளியில வரல. இதே போல ஜப்பான்லயும் ஒரு இன்ஃப்ளூயன்சா வைரஸ் அப்படின்றது இப்போ இந்த டிசம்பர் மாசத்துல ஒரு நிறைய கேசஸ் வந்தது.
ஜப்பான் அரசு என்ன சொன்னாங்கன்னா, வழக்கமா இந்த சீசன்ல வரக்கூடிய வைரஸ் தான், ஆனா இந்த வருஷம் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆப்பிரிக்கால டான்சிங் வைரஸ் அப்படின்னு சொல்லி ஒண்ணு வந்தது. ஸோ அதையும் வந்து அந்த நாட்டு அரசு வந்து கட்டுப்படுத்திட்டு தான் இருக்காங்க. உலகம் முழுக்க இந்த சீசன்ல சின்ன சின்ன ஃபீவர், காய்ச்சல் எல்லாமே வந்துட்டு தான் இருக்கு. அதனால நமக்கும் அது வந்துருமோ, இங்க அது வந்துருச்சோ அப்படின்னு பதட்டப்பட வேண்டிய தேவை கிடையாது. இந்த ஸ்கிரைப் டைஃபஸ் பொறுத்த வரைக்கும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியவர்கள் யாரெல்லாம் அப்படின்னா, விவசாயிகள், மலைக்கு பக்கத்துல இருக்கவங்க, இந்த மலையேற்றம் போறவங்க, ட்ரெக்கிங் போறவங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் சேஃபா இருந்துக்கோங்க. இந்த ரிப்பல்லன்ஸ், அதாவது இந்த பூச்சிலாம் கடிக்காம இருக்கிறதுக்கு மேல இந்த ஓடோமாஸ் மாதிரி ஏதாவது தடவிக்கோங்க. அதையும் தாண்டி ஏதோ உங்களுக்கு ஏதோ ஒரு பூச்சி கடிச்சு இந்த மாதிரி ஃபீவர்லாம் இருக்கு அப்படின்னா தயவு செய்து அருகில் இருக்கும் மருத்துவமனைக்கு போய் பாருங்க.